இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன? இது ஆன்மீக அற்புத தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திர சித்தி. ஒரு மந்திரத்தை சொல்கிறோம், ஒரு மந்திரத்தை படிக்கிறோம், ஒரு விளக்கேற்றுறோம், ஒரு சுவாமி கும்பிடுறோம். இந்த மந்திர சித்தினா மந்திரம் வந்து வெற்றி அடையிறதுக்கு என்ன, எப்படியெல்லாம் அது வெற்றி அடையும், அந்த மந்திரத்தை வந்து பலன் எனக்கு உடனே மகாலட்சுமி வேண்ட எனக்கு உடனே பலன் கொடுக்கணும்னா நான் சொல்கிறேன், கோயிலில் இருக்கக்கூடிய கஷேத்திர விருட்சம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, கோயில் மரம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த கஷேத்திரத்துக்கு உண்டான மரம், அந்த கோயிலுக்கு உண்டான மரம் விருட்சம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் உட்காந்து அந்த மந்திரத்தை ஜபிச்சு பாருங்கள், மிகப்பெரிய பலன் கொடுக்கும். பிரசித்தி பெற்ற கங்கை, யமுனை இந்த மாதிரி நதிகளில், அதாவது இந்த அளவுக்கு நின்றுண்டு மந்திரத்தை சொன்னால் உடனே அற்புதமான பலன்கள், மந்திரம் வந்து சித்தி பெற்றுன்னுவா. விளக்கேற்றி வச்சு அந்த விளக்குக்கு பக்கத்தில் வலது பக்கம், உங்களுடைய வலது பக்கம் விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கிற மாதிரி இருந்து நீங்கள் மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். அதே மாதிரி கையில் விபூதி வச்சுட்டு சொன்னால் அந்த மந்திரம் சித்தி ஆகும். ருத்ராட்சத்தை வச்சு சொன்னால், ஸ்படிகத்தை வச்சு சொன்னால், கருங்காலி வச்சு சொன்னால், சாலகிராம மாலையை வச்சு சொன்னால் அந்த மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த ஹிருதயத்துக்கிட்ட இப்படி கை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மோதிர விரல் இருக்குது பார்த்திங்கன்னா, மோதிர விரலை இப்படி தொட்டுண்டு பலன் சொல்கிறது, இல்லைன்னா சின் முத்திரை வச்சுன்னு பலன் சொல்கிறது மந்திர சித்தியை கொடுக்கும். அடுத்து இந்த மந்திரத்தை மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி கண்களை மூடி அந்த ஜபம் பாராயணம் பண்ண பண்ண முழு கான்சன்ட்ரேட்டாக அந்த மந்திரத்தை மேலே வச்சிங்கன்னா மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். எழுது எழுதி அந்த மந்திரத்தை இப்போ ஸ்ரீராம் ஜெயம் எழுதுறோம் இல்லையா, அப்படி எழுத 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 மந்திரம் வந்து சித்தியாகும். அதே போன்று பார்த்திங்கன்னா கோயிலுடைய தியான மண்டபம்னு சொல்லுவாள். அந்த தியான மண்டபம் இல்லை மூலஸ்தானத்துக்கு பின்னாடி, அந்த கோயில் மூலஸ்தானத்துக்கு பின்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை சொன்னால் மந்திர சித்தி ஆகிடும். அதே மாதிரி கோயில் இருக்குது, கோயிலினுடைய மண்டபம் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மூலஸ்தானம் இருக்கும். அதுலேருந்து வலது பக்கம் பின்பக்கம்னு சொல்லிட்டா வலது பக்கம் உட்காந்து நீங்கள் மந்திரத்தை சொன்னாலும் அந்த மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். கோயிலில் இப்போ முருகர் கோயிலாக இருக்குது, அந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குது, அந்த சிவன்கிட்ட உட்காந்து இந்த மந்திரத்தை சொன்னால் மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். உற்சவ மூர்த்தி இருக்காங்க இல்லையா, அந்த உற்சவ மூர்த்திகிட்ட உட்காந்து ஜபிச்சாலும் மந்திர சித்தி ஆகும். அதே மாதிரி திரிசூலம், அந்த வாகனத்துக்கிட்டேயோ இல்லை திரிசூலத்துக்கிட்டேயோ உட்காந்து சொன்னால் மந்திர சித்தி ஆகும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசிக்கு பக்கத்தில் இந்த உட்காந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா மந்திர சித்தி ஆகும். இப்படி மந்திரங்கள் நீங்கள் ஜபிக்கக்கூடிய மந்திரம் சித்தி, சித்தினா அது நடக்கிறதுக்கும் அந்த மந்திரத்துக்கு உண்டான பவர் கிடைக்கிறதுக்கும் உண்டான அற்புதமான ஆன்மீக தகவல் இன்றைக்கி பார்த்தோம். செய்து பாருங்களேன், மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். இன்னும் நிறையா இருக்குது. மழை பெய்யும் போது சொல்லணும், அதுமாதிரி சூரிய உதயத்தப்போ பிரம்ம முகூர்த்தத்தப்போ சொல்கிறது, மலை நான் சொல்கிறது ஹில்ஸ் இருக்குல்லையே, ஹில்ஸில் போய் இந்த மந்திரத்தை சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய ஸ்ரீயந்திரம் வகுப்பில் நம்ம வந்து சொல்கிறோம். ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸ்ரீயந்திரம் வகுப்பு நிறைய பேர் கலந்து கொண்டிருக்காங்க. Seven three nine seven three nine four eight two nine. முப்பதாம் தேதி திருச்செந்தூர் யாத்திரை, திருச்செந்தூர் இந்த சுப்பிரமணிய யாகத்துக்கு நிறைய பேர் பங்கெடுத்திருக்காங்க. அந்த ஹோமத்துக்கு நட்சத்திரம் பேர் கொடுத்துருக்காங்க, புஷ்பத்துக்காக நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, அன்னதானத்துக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை அந்த பிரசித்தி பெற்ற ஆலயத்தை அந்த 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 பூமியிலேருந்து அந்த ஜபம் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய பலன். வேள்வி யஜ்ஞம்ங்கிறதுக்கு அர்ப்பணிப்புன்னு பேர். அந்த அர்ப்பணிப்போட உண்மையாகவே ஒவ்வொரு நம்மளுடைய ப்ரீஸ்ட், நம்மளுடைய அர்ச்சகர் பெருமக்கள் உண்மையாகவே அர்ப்பணிப்போட, இதை விட நானும் ரொம்ப அர்ப்பணிப்போட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண பண்ணுறேன். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.